முதலாவதாக கருத்தரங்கை துவக்கி வைத்து உரையாற்றுவதற்கு உண்மை என்ற தலைப்பில் உரையாற்றுவதற்கு கற்பகம் பொறியியல் கல்லூரியினுடைய மாணவி இரா குமுதஸ்ரீ அவர்களை அழைக்கிறேன். வாங்கம்மா, உண்மையை மட்டும்தான் நீங்க பேசணும்.
முச்சங்கம் வைத்து முக்காலம் கடந்து மூவேந்தர் பாராட்டி சீராட்டி மண்ணையும் விண்ணையும் ஆளும் எம் மண்ணுலக பேரரசியாம் எம் தாய்மொழி தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். இந்த கல்லூரியில முதல் ஆண்டு நான் கால் எடுத்து வைக்கும் போது இந்த அடையாள அட்டையை என் கழுத்துல மாட்டிட்டு எவ்வளோ மகிழ்ச்சியா என்னோட வாழ்க்கையோட ஒரு அடுத்த பயணத்தை நோக்கி பயணிக்க போறேங்கிற ஒரு மகிழ்ச்சியோட அந்த கல்லூரிக்குள்ள வந்தேன். அதே மகிழ்ச்சியோடையும் அதே அடையாள அட்டையோடையும் இன்னைக்கு என்னோட வாழ்க்கையோட இன்னொரு அடுத்த படியை நோக்கி பயணிக்கிறதுக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்காங்க என்னுடைய கல்லூரி. கற்பகத்தோட மண்ணுல நான் இன்னைக்கு நிக்கிறேன். இங்க அறிவின் விதைகள் நாள்தோறும் பசுமை அடைகின்றன. எங்கள் ஆசிரியர்கள் வெறும் பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுப்பதில்லை, உண்மை, நேர்மை, நியாயம் எல்லாத்தையும் எங்களுக்குள்ள ஊட்டிட்டு இருக்காங்க. நான் நாளைக்கு என்ன வாக போறேன் அப்படிங்கிறது இன்னைக்கே என் கற்பகம் கல்லூரி அன்னையின் கண் வழியாக நான் இன்று இங்கு பார்க்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அளித்த ஆதிபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் தனபால் ஐயா அவர்களுக்கும் ரமேஷ் ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மற்ற ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் நன்றிகள். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னா உண்மை. எம் வள்ளுவன் வந்து அழகா சொல்லியிருப்பாருங்க, புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்ட்டு. இந்த மொத்த கருத்தையும் ஒரே ஒரு பழமொழியில அழகா சொல்லிடலாம். மடியில கனம் இல்லைன்னா போற வழியில என்னைக்குமே மனுஷனுக்கு பயம் இல்லைன்ட்டு. இந்த உண்மை அப்படின்னா என்ன நீங்க எல்லாம் கேட்கலாம். ஒரு ஒருத்தரோட பார்வையிலும் உண்மை வேறு, நியாயம் வேறு, நேர்மை வேறு. ஆமா தானுங்க? திருடனுடைய நியாயம் வேறு, திருடு கொடுத்தவனுடைய நியாயம் வேறு. உரக்க சொல்வதால் பொய் என்னைக்குமே உண்மையாகிடாது, உரக்க சொல்லாததால் உண்மை என்னைக்குமே பொய்யாகிடாது. உண்மை உண்மைதான், பொய் பொய் தான்.
ஆறு தலைப்புகள். அப்புறம் ஏங்க ஐயா உண்மையை மட்டும் நீங்க முதல்ல கூப்பிட்டீங்க? மத்த உறுதி கூப்பிட்டுருக்கலாம்ல, உழைப்ப கூப்பிட்டுருக்கலாம்ல, அட சோறுதான் முக்கியம் அப்படின்னு சொல்ற நம்ம உணவை கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் ஐயா முதல்ல நீங்க உண்மையை கூப்பிட்டீங்க? காரணம், இவ்வனைத்து தலைப்புகளுக்கும் அடிப்படையான வேற எதுவென்றால் உண்மைதான். உண்மையான உழைப்பு, உண்மையான உறுதி, உண்மையான உறவு, இது எல்லாத்துலயும் அந்த உண்மை இருக்குங்கிறதுனாலதான் உண்மையான தலைப்பை முதல்ல ஐயா கூப்பிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஹரிச்சந்திரனோட மன்னனிடம் இருந்த உண்மைதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் நிலைத்திருக்க காரணம். நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் அடிக்கடி சொல்வாங்கல்ல, பெரிய ஹரிச்சந்திரன் வீட்டு பரம்பரை உண்மை மட்டும்தான் பேசுவாங்கன்ட்டு. அவருடைய உண்மை நேர்மையான வாழ்வுதான் இன்று வரைக்கும் அவருடைய பெயர் நிலைத்திருக்க காரணம். அன்னைக்கு கண்ணகி கிட்ட இருந்த உண்மைதான் இன்று வரை அவள் கற்புக்கரசியாக போற்றப்படுகிறாள். அன்னைக்கு கண்ணப்பர் கிட்ட இருந்த உண்மையான பக்தி தான் கைலாய மலையில இருந்த சிவனையும் பணிய வைத்தது, உருக வைத்தது. அவ்வளவு ஏங்க மகாபாரதத்துல என் அன்பு மருமகனே அப்படின்னு சகுனி எத்தனை சூழ்ச்சி பண்ணிருப்பாரு, ராமாயணத்துல எத்தனை சூழ்ச்சி நடந்திருக்கும். ஆனா கடைசியில ஜெயிச்சது என்னது?
மா, அதை திருப்பி சொல்லு. என் அன்பு மருமகனே.
என் அன்பு மருமகனே.
இதை ரெக்கார்ட் பண்ணி ஒரு இருபது வருஷம் கழிச்சு உன் மருமகனுக்கு போட்டு காட்டுறேன்.
சரி போட்டுடலாங்க, நீங்க சொல்லிட்டீங்களா போட்டுடலாங்க. ஆனா கடைசியில் ஜெயிச்சது என்ன?
What a throw, what a throw.
கடைசியில் ஜெயிச்சது என்ன? உண்மைதான். ஒன்றே ஒன்றுதான். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், கடைசியில் என்றுமே வாய்மையே வெல்லும். எல்லா இடத்திலையும் உண்மை வேண்டும். உறவுலையும் சரி, நட்புலையும் சரி, காதல்லையும் சரி, எல்லாத்துலயும் உண்மைதான் அடிப்படையான ஒரு விஷயம் இல்லையா? காதல்ல உண்மை வேணும்ல, உண்மை இல்லைன்னா அது எப்படி காதலாகும்? நம்ம மான் கராத்தே படத்துல சிவகார்த்திகேயனுக்கு பாக்ஸிங்கே தெரியாது. ஆனா ஹன்சிகா மேல இருந்த உண்மையான காதல்னால தானே வராத பாக்ஸிங்கையும் வாவான்னு கத்துக்கிட்டு ஜெயிச்சாரு. அங்க அந்த உண்மை இருக்குதுங்கள. அவ்வளவு ஏன் நம்ம தளபதி நடிச்ச படம் காதலுக்கு மரியாதை, உண்மையான காதல் தானே கடைசியில மதத்தையும் தாண்டி அந்த காதல் ஜெயிச்சது. அப்ப இந்த உறவுல உண்மை இருக்குதுல்ல.
விஜய் ஷாலினி எல்லாம் சொன்னீங்களே, ரியல் டைம் ஏதாவது காதல்ல ஜெயிச்சவங்களை பத்தி சொன்னீங்கன்னா?
ரியல் டைம் காதல். ஏன் உங்க மனைவி மேல உங்களுக்கு காதல் இல்லையா? நடுவில் பதில் சொல்லட்டும், பதில் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஆரம்பி
இது டிவியில வேற வரப்போகுது. I love her very much.
அவ்வளவுதான், உண்மையான இது வந்துருச்சு.
அண்ணே, இத ப்ரமோல போடுங்க.
அடுத்து நட்பு. சண்டை இல்லாத நட்பும் இல்ல, சண்டை இல்லைன்னா அது நட்பே இல்லை. என்னதான் ரெண்டு நண்பர்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டானுங்க, அவ்வளோ சண்டை இருக்கும். ஆனா மூணாவது மனுஷன், மூணாவதா ஒருத்தர் வந்து உன்னை பத்தி அவன் அப்படி சொன்னான்டான்னு சொல்லும் போது அந்த நண்பன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வரும் பாரு, அவன் அப்படி சொல்லியிருக்க மாட்டான்டா, அவன் ஏன் நண்பனான்ட்டு. அந்த உறவில் இருக்கும் உண்மைதான் நட்பு. ஐயா இப்போ க- பேசுற தொடங்கும் போது ஒண்ணு சொன்னாங்க, என்
அந்த உண்மை பெண்மை வருகிற போது நிலைத்திருக்குமா? இருக்கும், இருக்கும்,
இருக்கும் ஐயா இருக்கும், இதுக்கான பதிலும் நான் வச்சிருக்கேன்.
இருக்கும், இருக்கும், நாம் இருக்கும் என்று நம்புவோம்.
இருக்கு இருக்கிறது இருக்கிறது. காலையில ஐயா சொன்னபோது சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் உண்மை பேசிட முடியுமா அப்படின்ட்டு. அந்த உண்மையை சொல்றதுலயும் ஒரு நுணுக்கம் இருக்குது. என்னன்னா நாசுக்கா உண்மையை சொல்லுவாங்க. எப்படின்னா நண்பர்களுடைய உரையாடலும் போது அப்ப அந்த உண்மை எப்படி வெளிப்படும்னா, ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அழகா சொல்லுவான். ஒரு பையன் சொல்லுவான், டேய் மச்சான் அந்த பொண்ணை நான் உண்மையா காதலிக்கிறேன்டா அப்படின்னு. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், இதைத்தாண்டா முதல்ல பார்த்த ஏழு பொண்ணுக்கும் சொன்ன, திரும்பியும் அதவே சொல்றியேடான்ட்டு. இவன் இங்க அவன் உண்மைய சொன்ன மாதிரியே ஆச்சு, அவன் மனச கஷ்டப்படாத மாதிரி ஆச்சு. பகவத்கீதையிலையும் சரி, குரான்லயும் சரி, பைபிள்லயும் சரி, மூன்றிலுமே அடிப்படையாக இருப்பது எதுவென்றால் உண்மை, நேர்மை, நியாயம்தான். எவன் ஒருவன் தான் செய்த தவறை உண்மையாக ஒப்புக்கொள்கிறானோ அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறதுன்னு இது மூணுமே சொல்லுதுங்க ஐயா. சரி, ஐயா சொன்ன விஷயத்துக்கே வந்துருவோம். எல்லா இடத்துலயும் நம்மளால உண்மை சொல்ல முடியாதுல்ல அப்படின்ட்டு வள்ளுவன் அழகா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பார். என்ன தெரியுமா? பொய்மையும் வாய்மையும் இடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின்னு. குற்றமற்ற நன்மையை தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம்னு அழகா சொல்லியிருப்பார். அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம எல்லாம் சைவம் படம் பார்த்திருக்கோம் இல்லையா? அதுல அந்த கோயில் காட்சி வரும். அதாவது அந்த சின்ன பொண்ணு இருப்பாங்க, அப்புறம் அவங்க அத்தையோ ஆஹ் யாரோ இருப்பாங்க. அந்த அம்மா உடனே அவங்க தோழிய பார்த்துருவாங்க அந்த படத்துல. அந்த தோழி உடனே ஆர்வமா கேட்பாங்க, உனக்கு எத்தனை பொண்ணு எத்தனை பசங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு அந்த படத்துல பசங்களே இருக்காது. அந்த அம்மா என்ன சொல்றதுனே தெரியாம அப்படி தயங்கி நிப்பாங்க. உடனே அந்த நம்ம சாரா அந்த சைவம் படத்துல நடிச்சால அந்த குழந்தை பின்னாடி தூண் கிட்ட இருந்து சொல்லும், அம்மா உங்களை ஐயா கூப்பிடுறாங்க. அங்க நா முத்துக்குமாரோட வரிகள் மிக அழகா ஒலித்திருக்கும், நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்த வரி இன்னொரு சொல்லியிருப்பாரு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. அங்க நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, அதை விட உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. இது சரி, ஐயா சொன்ன மாதிரி இது படத்துல. நேர்ல என்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் செல்ல மகள் வந்து முத முதல்ல சமையல் செஞ்சிருப்பாங்க. வீட்டுல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் போய் ருசி பார்க்க கொடுப்பாங்க.
எல்லாரும் ஒவ்வொரு குறை கண்டிப்பா சொல்லுவாங்க. அதுவும் இந்த அண்ணன் தம்பி எல்லாரும் தான் கண்டிப்பா சொல்லுவாங்க, உப்பு இல்ல, காரம் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்ட்டு. ஆனா அந்த சாப்பாட்டை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுக்கும்போது அப்பா ஒரு வார்த்தை சொல்வார் மகளை பார்த்து, எங்க அம்மா சமைச்ச மாதிரி இருந்ததுமா அப்படின்ட்டு. ஆனா அந்த சமையல் ருசி இருக்காது. ஆனா தன்
அது எதுக்கு தெரியுமா சொல்றது? பொண்டாட்டியை வெறுப்பேத்துறது.
அது என்னமோ உண்மைதாங்கய்யா. ஆனால் அந்த உறவிடம் ஒரு உண்மை இருக்கு தெரியுமா? தான் பாசம் வைத்த மகள்கிட்ட அந்த உறவுக்கிடையில ஒரு உண்மை இருக்குல்ல, அந்த உண்மை அங்கு வெளிப்படுகிறது ஐயா. இவ்வளவு ஏங்க விருது வழங்கும் நிகழ்ச்சி நடந்ததுல, அதுல நம்ம கல்லூரியில் சேர்ந்த அண்ணனே விருது வழங்கினார்ல, அவருடைய நேர்மை, உண்மை, இந்த பண்பெல்லாம் தானே இன்னைக்கு அவரை உயர்த்தி இந்த மேடை வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஆமாவா இல்லையா? கடைசியா ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் முடிச்சிடுறேங்க ஐயா. சுவாமி விவேகானந்தர் வந்து பள்ளியில படிக்கும் போது நண்பர் நம்ம எல்லாம் அரட்டை அடிக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. உடனே ஆசிரியர் எழுப்பி பதில் சொல்ல சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச பதில்னால டக்குன்னு பதில் சொல்லிட்டாரு மனுஷன். ஆனா கூட இருந்த நண்பர்களுக்கு அந்த பதில் தெரியல. உடனே விவேகானந்தர் வந்து எந்திரிச்சு சொல்லிட்டார், இல்ல அவங்க பதில் சொல்லாததுக்கு நான் தான் காரணம், ஏன்னா நான் சொன்ன கதையை அவங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தனால எனக்கு பதில் வந்து அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம், ஆசிரியர்கள் மாணவர்கள், என்னடா இவரு பொழைக்க தெரியாத மனுஷனா இருக்காரே, உண்மையை ஒத்துக்கிட்டாரே அப்படின்ட்டு. அப்போ விவேகானந்தர் அழகா சொல்லியிருப்பாரு, பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மை சொல்லி மாட்டிக்கொள், ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை ஒருபோதும் உன்னை சாக விடாதுன்னு அழகா சொல்லியிருப்பாருங்க ஐயா. சிம்பிள், உண்மை ஜெயிக்க நேரமாகும், ஆனா கடைசியில என்னைக்குமே உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும். இன்னைக்கு நான் பேசிட்ட உண்மைங்கிற தலைப்புல மற்ற பேச்சாளர்கள்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் கடைசியில் ஜெயிப்பது உண்மைதான் என்று கூறி வாய் பழித்தமைக்கும் செவி சாய்த்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. முதலாம் ஆண்டு மாணவி, மாநில அளவுல தமிழக அரசு நடத்தின பேச்சு போட்டியில இங்க இருந்து தேர்வு பெற்று சென்னைக்கு போய் கலந்துகிட்டு பரிசு வாங்கினவங்க குமுதஸ்ரீ. பாராட்டுகள்மா. அவங்க உண்மை அப்படின்னு சொன்ன உடனே எல்லார் மனதிலையும் உண்மைதான் மனநிறைவை தரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கு.